Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ நிறைய ஜோதிடத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்பப்போ நடக்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன்படி இப்போ ஒரு சம்பவம் நடக்கிறதுனால இதனால் சில ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய சிறப்பு விஷயங்களை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வீடியோ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சு பயனடைய முடியும். தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் சதுர் மாதத்துடன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வக்ர சனி பயணமானது ஆரம்பமாக போகுது. இந்த வக்ர சனி பயணம் ஆரம்பமாகிறதுனால இந்த 5 ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வகையில் சிறப்பு ஆசிகள் கிடைக்கும். எந்த 5 ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய சிறப்பு ஆசிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் 5 ராசிக்காரங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்க முடியும். அதாவது உங்களோட ராசிக்கு ஏதாவது சனி பகவானால் சிறப்பு ஆசிகள் கிடைக்கிற மாதிரி இருந்தால் அதை பற்றிய தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு சதுர் மசத்துடன் சேர்ந்து வக்ர சனி பயணம் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எந்த 5 ராசிக்காரங்களுக்கு சனி பகவானால் சிறப்பு ஆசிகள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். 2025 ஆண்டு சதுர்மாசம் என்று சொல்லப்படக்கூடிய இப்போ ஜூலை இருக்குல்ல, இதில் 8ஆம் தேதி முதல் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ரத்தோடு தொடங்க இருக்கிறாரு. இதனை தொடர்ந்து ஜூலை 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவான் உச்ச நிலைக்கு வக்ர நிலைக்கு செல்ல போகிறாரு. அதாவது பின் திசையில் இயக்கத்தை வந்து காட்ட போகிறாரு. சில ராசிக்காரங்களுக்கு இதனால் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அந்த அதிர்ஷ்டத்தால் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்பட்ட சில செயல்கள் உங்களுக்கு நடக்கும். அதெல்லாம் என்னங்கிறத தான் சொல்ல போகிறேன். மீன ராசியில் ஜூலை 13ஆம் தேதி வக்ரம் ஆரம்பித்ததுக்கு பின்னாடி எல்லா ராசிக்காரங்களுக்குமே பயங்கர மாற்றம் ஏற்படும். ஜோதிட கணிப்பின்படி சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது அவர் நியாயத்தின் கடவுளாக செயல்பட்டு நல்லவர்களுக்கு விரைவில் பலன்களை வழங்குவார் என கூறப்படுகிறது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த சனி வக்ரத்தில் இருக்கும்போது சதுர்மச சந்திப்பு வந்து ஏற்படுது. இதனால் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு இனிமே பணம், பதவி, புத்திசாலித்தனம், புதிய வாய்ப்புகள் இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வந்து கிடைக்க போகுது. ஸோ அது எந்த 5 ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும், அந்த 5 ராசிக்காரங்க நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சனி வக்ர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் என்னங்கிற அதிர்ஷ்டங்களை தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏழரை சனியின் தாக்கம் இருந்தாலும் இப்போ வக்ர சனி ஆரம்பிக்கிறதுனால உங்களோட ராசிக்கு வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பல சாதகமான விஷயங்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில் நடக்கும். அப்புறம் தியானம் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது நல்லது. இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு அதில் ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு நிதிநிலை மற்றும் மன அமைதிக்கு உதவும். அதனால் நிதிநிலை மன அமைதிக்காக தியானத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது எந்த ராசிக்கு சனி வக்ரத்தில் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி பகவான் வந்து உங்கள் செல்வ வீட்டில் வக்ரமாக பயிற்சி அடைகிறாரு. இது வந்து பெரு யோகம் என்று சொல்லலாம். இதனால் வழக்குகள் வைத்திருந்தீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். முதலீடுகளில் தாராளமாக லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் பண்ணலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. சனியுடைய பார்வை உங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறனை அதிகரிக்கும். அதனால் சனியுடைய பார்வையை வந்து இந்த டைம் நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முடிவெடுக்கக்கூடியதை வந்து டக்கு டக்குன்னு எடுத்து முன்னேற பாருங்கள். இதுதான் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வக்ரமாகிறதுனால என்ன அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனியுடைய மூன்றாவது பார்வை உங்களோட ராசிக்காரங்களுக்கு வக்ரமாகிறதுனால கையெழுத்தாக செயலில் பலன் கிடைக்கும். அதாவது கையெழுத்திடக்கூடிய எல்லாத்தில செயல்லையுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். கடுமையான உழைப்புக்கான நன்மைகள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. வங்கி, கல்வி, சட்டத்துறை இந்த மாதிரி உங்களோட துறையில் நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க. அதாவது முன்னேற்றமானது கிடைக்க போகுது. நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுக்கான பதவி உயர்வுகள்லாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது வந்து உங்கள் கை வசமாகும். இந்த மாதிரி அதிசயம் உங்களோட ராசிக்கு நடக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு சனியுடைய மூன்றாவது பார்வையில் வக்ரம் ஏற்பட போகுது. அதனால தான் இந்த அதிர்ஷ்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு நான்காவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு சனி வகரத்தினால என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த ராசிலேயே வந்து வக்ர சனி வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இதனால் இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு பணியிடத்தில் உயர்வு கிடைக்க செய்ய போகுது. மெயினாக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெளிநாட்டு பயண வாய்ப்பு உங்களுக்கு ஈஸியாக அமையும். பழைய பணிகள்லாம் இருந்ததுன்னா அது நிறைவு பெறும். இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு நன்மைகள் வந்து ஏற்படும். ஸோ நன்மைகள் ஏற்பட்டு நல்ல லாபங்கள் ஏற்படும். முதலீடுகள்லாம் இப்போ தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கு லாபங்கள் வந்து ஏற்படும். ஸோ உங்களோட ராசிக்கு பயங்கரமான லாபங்கள் ஏற்பட்டு எல்லாத்துலேயுமே வந்து கஷ்டம் இல்லாமல் தப்பிக்க முடியும். ஸோ சனி வகரத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடைசியாக ஐந்தாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சனியுடைய பார்வையில் வந்து உங்கள் ராசிக்கு வந்து வக்ரமாகிற மாதிரி இருக்குது. அதனால் மிக சிறந்த பலன்கள் உங்களுக்கு சனியினால் கிடைக்க போகுது. உங்களுக்கான புதிய வேலை வாய்ப்பு ஈஸியாக அமையும். சம்பள உயர்வு, பெரிய வணிக ஒப்பந்தம் இந்த மாதிரி போன்றவையும் கிடைக்கும். நிதி நிலையில் மையமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலு உங்களுக்கு ஏற்படும். திட்டமிட்டு செயல்பட்டால் மிகுந்த வளர்ச்சி உறுதி. அதனால் திட்டமிட்டு செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் என்பது உறுதி. புதிய வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்குங்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புக்கு தாராளமாக முயற்சி பண்ணலாம். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சனியுடைய வக்ரத்தினால இந்த 5 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம். மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. மற்ற ராசிக்காரங்களுக்கு ஆபத்து. அதனால் மற்ற ராசிக்காரங்க சனி பகவான் அருளை பெற இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து இனி நீங்கள் சொல்லணும். என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நிலஜன சவதம் ரவிபுத்திரம் யமஜரஜம் சச்சய மார்தாண்டய சதபுதம் தாம் நவமி சனைசரம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் பாராயணம் செய்தால் சனியுடைய அருள் விரைவில் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு ஸ்லோகத்தை கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் சனி வகரத்தினால எந்த 5 ராசிக்கு அதிர்ஷ்டம், மற்ற ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடைங்க. ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.